இயற்கை சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிற இந்த காய் என்னன்னு பார்த்தீங்கன்னா மர சுரக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஊரில். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எல்லாரும் சொல்கிறது என்னென்னா சிவகுண்டலம். ஏன்னா சிவனுடைய காதில் அணியக்கூடிய குண்டலம் மாதிரி இருப்பதால் இதனை சிவகுண்டலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய பூர்வீகம் அப்படின்னு பார்த்தா வெஸ்ட் ஆஃப்ரிக்கா அப்படின்றது தான். ஏன்னா இது ஆப்பிரிக்காவில இருந்து அதிகமாக வரக்கூடிய ஒரு மரமாகும். அது இந்தியாவுக்கு எப்படி வந்ததுன்னு தெரியல. ஆனால் பல்வேறு இடங்களில் இந்த மரம் வந்து இப்போது அதிகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதிலிருந்து கிடைக்கக்கூடிய விதைகளை நம்ம சரவண அண்ணன் நமக்கு அனுப்பி வச்சிருக்காரு. இதில் பாருங்கள், இந்த காயை உடைச்சி எவ்வளோ பக்குவமாக விதை எடுக்க வேண்டிய சூழ்நிலைன்னு. ஏன்னா இந்த காய் அவ்வளோ வந்து ரொம்ப கடினமான ஒரு காயாக இருக்கிறது. அதிலிருந்து எடுக்கக்கூடிய விதைகள் ஒவ்வொரு காயிலையும் சுமார் 50லிருந்து 100 விதைகளுக்கு மேல் கிடைக்கிறது. இந்த மரம் நல்ல பச்சை பசேல் என்று நிழல் தரக்கூடிய மரங்களாகவும் இவற்றில் பூக்கக்கூடிய பூவானது மிகவும் கவர்ச்சிகரமான ஒரு பூவாகவும் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இவற்றில் இருந்து பல்வேறு விதமான மருத்துவ குணம் கொண்ட பல்வேறு மருந்துகள் தயாரிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக அழகு சாதன மருந்துகள் அதிகமாக தயாரிக்கிறார்கள். அத்தகைய மருத்துவ குணம் வாய்ந்த இந்த மரத்தினை நாம் தற்பொழுது மீட்டெடுக்கும் முயற்சியாக விதைகளை தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். விரைவில் கன்றுகளாக அனைவருக்கும் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.